சூரர் படையை அழித்தவனே, தேவர் குலத்தை காத்தவனே, திருச்செந்தூர் கடலலை ஆண்டவனே. சூரன் உடலும் கிழிந்தவுடன் சேவலும் மயிலும் மானதுவே, சேவலை கொடியாய் பெற்றவனே. மயிலும் வாகனம் ஆகியதே, மயிலும் வாகனம் ஆகியதால் விரைந்து நீயும் வந்துவிடு. மயிலே மயிலே என்றழைத்தால் அங்கே நீயும் இருப்பாயே. ஔவை பாட்டியை சோதிக்க நாவல் மரத்தின் மேலேறி சுட்ட பழத்தை தந்தவனே, சுகமாய் காட்சி தந்திடுவாய். மாங்கனி நீயும் பெற வேண்டி உலகை வரமாய் வந்தவனே, அம்மை அப்பனே உலகமென்று அண்ணனும் நமக்கு சொன்னானே. அதுவும் உனக்கும் தெரியும் என்றோ, தெரிந்து நீயும் எமக்காக பழனி மலையின் மீதம் வந்து பக்தர் கருள அங்கு வந்தாய். தையல் நாயகி பெற்ற மகன் செல்வமுத்து குமரனவன், அழியா செல்வம் பெற்றிடவே அருகில் என்றும் இருந்திடுவாய். முருகா முருகா வேல் முருகா, வெற்றிகள் தருவாய் வேல் முருகா. முருகா முருகா வேல் முருகா, வெற்றிகள் தருவாய் வேல் முருகா. வெற்றி வேலை பெற்றதனால் உன்னை பணியும் பக்தருக்கு என்றும் வெற்றி வெற்றி என்றோ. வேல்வேல் முருகா வேல் முருகா. திருப்பரங்குன்றில் கல்யாணம் தெய்வ யானையுடன் நடந்ததுவே, வாழ்த்திட வந்தன தேவர்களும் வாழிய வாழிய வாழியவே. அதிகாலை சங்கின் நாதத்திலே ஓமெனும் ஒலியே கேட்கிறது, ஓம்கார பொருளும் மாணவனே. அரகர சிவனே சண்முகனே. பாம்பன் சுவாமிகள் அருணகிரி தெய்வ புலவன் நக்கீரன் இவர்கள் பாட்டுக்கு வந்துவிட்டாய், எங்கள் பாட்டுக்கும் வந்துவிடு. பாம்பன் சுவாமிகள் அருணகிரி தெய்வ புலவன் நக்கீரன் இவர்கள் பாட்டுக்கு வந்துவிட்டாய், எங்கள் பாட்டுக்கும் வந்துவிடு. இச்சா சக்தி தெய்வானை கிரியா சக்தி வள்ளியுடன் பழமுதிர் சோலையில் இருப்பவனே, பாடுகிறோம் நாங்களும் வந்துவிடு. அங்கே பாருங்கள் எல்லோரும் பச்சை மயிலும் தெரிகிறது, வேலுடன் முருகன் வருகின்றார். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. அங்கே பாருங்கள் எல்லோரும் பச்சை மயிலும் தெரிகிறது, வேலுடன் முருகன் வருகின்றார். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. முருகா முருகா வேல் முருகா, வெற்றிகள் தருவாய் வேல் முருகா. முருகா முருகா வேல் முருகா, வெற்றிகள் தருவாய் வேல் முருகா. வெற்றி வேல் முருகனுக்கு.